Ariyalur மாவட்டம் ஜெயங்கொண்டம் அருகே 15,000 பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் காலணி தொழிற்சாலைக்கு முதலமைச்சர் MKStalin அடிக்கல் நாட்டினார். முதலமைச்சர் MKStalin Ariyalur, Perambalur மாவட்டங்களில் அரசின் திட்டங்கள் பற்றி கள ஆய்வு மேற்கொண்டார். இதற்காக அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் சென்ற அவருக்கு பொதுமக்கள் ஏராளமானோர் திரண்டு உற்சாக வரவேற்பளித்தனர். ஜெயங்கொண்டத்தில் கலைஞரின் சிலையை முதலமைச்சர் திறந்து வைத்தார். பின்னர் சாலையில் நடந்து சென்ற முதலமைச்சர் MKStalin இரு புறங்களிலும் குவிந்திருந்த மக்களுடன் கைகுலுக்கி மகிழ்ச்சி தெரிவித்தார். தொடர்ந்து ஜெயங்கொண்டம் அருகே உள்ள மகிமைபுரத்தில் 130 ஏக்கரில் அமைய உள்ள சிப்காட் தொழிற்பேட்டைக்கு முதலமைச்சர் MKStalin அடிக்கல் நாட்டினார். மேலும் 1000 கோடி ரூபாய் முதலீட்டில் 15,000 பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் தைவான் நாட்டைச் சேர்ந்த காலணி நிறுவனத்தின் தொழிற்சாலைக்கும் அடிக்கல் நாட்டினார். இதில் டீன் ஷூஸ் நிறுவனத்தின் துணைத் தலைவர் ஓட்டோ யங் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் TRB ராஜா, திமுக அரசு பொறுப்பேற்ற பிறகு சுமார் 10 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் முதலீடுகளை ஈர்த்திருப்பதாகவும், தோல் அல்லாத காலணி தயாரிப்பு துறையிலும் தமிழ்நாடு அரசு முதலிடம் பெறும் என்றும் குறிப்பிட்டார். அதேபோல தமிழ்நாடு அரசு முழு ஒத்துழைப்பு வழங்கி வருவதாக டீன் ஷூஸ் நிறுவன துணைத் தலைவர் தெரிவித்தார்.
லெதரில் நம்ம நம்பர் ஒன்னாக இருந்தோம். அங்கேருந்து நான் லெதர் ஃபுட்வேருக்கு டிரான்சிட் ஆகி இன்னைக்கு தமிழ்நாடு இந்தியாவிலேயே நம்பர் 1 மாநிலமாக டெக்ஸ்டைல் கேபிட்டலாகவும் ஆட்டோ கேபிட்டலாகவும் எலக்ட்ரானிக்ஸ் கேபிட்டலாகவும் இன்று நான் லெதர் ஃபுட்வேர் கேபிட்டலாகவும் திகழ்கிறது என்றால் அது மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்களின் இந்த உழைப்புக்கு கிடைத்த வெற்றியே ஆகும். இந்த நிறுவனம் இன்று 1000 கோடி ரூபாய்க்கான முதலீடை இங்கே செய்திருக்கிறது. 15,000 பேருக்கு இங்கே இந்த பகுதியில், ஜெயங்கொண்டம் பகுதியில், சுற்றுவட்டார பகுதியில் வேலைவாய்ப்புகளை உருவாக்கியிருக்கிறோம். இந்த 3 ஆண்டுகளை மட்டும் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த நான் லெதர் ஃபுட்வேர் என்ற இந்த தோல் அல்லாத காலணி துறையில் மட்டும் 75,000 வேலை வாய்ப்புகளை உருவாக்கிய பெருமைக்குரியவர் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
I think we are going to invest here. That's because the timing was changing. So move here is a lot of different industry hub they're willing, and here just beginning.
Yeah, from our beginning until now. Yeah, and in the future, we will co-op more closely to help our factory runs very smoothly.
ஜெயங்கொண்டத்தில் 1000 கோடி ரூபாய் முதலீட்டில் அடிக்கல் நாட்டப்பட்ட டீன் ஷூஸ் நிறுவனத்தின் காலணி உற்பத்தி தொழிற்சாலை மிக விரைவில் திறப்பு விழா காணும் என்று முதலமைச்சர் MKStalin தெரிவித்துள்ளார். தம்முடைய எக்ஸ் சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருக்கும் அவர், தமிழ்நாட்டின் தொழில்துறையில் முன்னெப்போதும் இல்லாத புரட்சி ஏற்பட்டிருப்பதாகவும் பெருமிதம் தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.